சூப்பர்.
பேர் பேர் பேசிக்கிறாங்க. இப்ப அம்பேர் சொல்லு கரெக்டா விடுவாங்க.
நடுவர் ஊழட்டுமே முதல்ல, அப்புறம் பேசுங்க.
நீங்க அமைதியா இருங்க. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
இரண்டு வெற்றி
பதினாலு வெற்றி புள்ளி. கோல்டு ஸ்டார் புதுப்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் வல்லாளப்பட்டி.
ஏ ஸ்ப்ரே விடுங்கப்பா.
ஸ்ப்ரே விடு, ஸ்ப்ரே ஸ்ப்ரே விடுப்பா.
கடுமையான போராட்டம். வல்லாளப்பட்டி பதினான்கு, புதுப்பட்டி பதிமூன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் வல்லாளப்பட்டி.
சிடிஆர் மதுரை பல்லாவரம் வெளியே வந்துருங்க. ஒரு பாயிண்ட் புதுப்பட்டி.
இரு அணி சம வெற்றி புள்ளி. கடுமையான போராட்டம்.
பதினான்குக்கு பதினான்கு கடுமையான போராட்டம்.
பரவாயில்ல பட்டியா புதுப்பட்டியா?
ஏ கபாடி பாருங்க. முதல் டை பிரேக் ஆட்டம்.
சம வெற்றி புள்ளி.
முதல் டை பிரேக் ஆட்டம். இரு அணியும் சமபலம் வாய்ந்த அணிகள். முதல் டை பிரேக் ஆட்டம். விறுவிறுப்பான போட்டி. வல்லாளப்பட்டியா புதுப்பட்டியா?
கடுமையான போராட்டம். எங்களின் புதுச்சுக்காமி செல்ல பிள்ளை அருவப்பட்டி அவர்களே.
அண்ணே, நான் சாப்பாடு போட்டு இருக்காங்கண்ணே, சாப்பாடு வந்து சாப்பிட்டுருங்கண்ணே. மத்தியானம் சாப்பாடு போட்டு இருக்காங்க, சாப்பிடாதவங்க போய் சாப்பிட்டுருங்க.
அண்ணே மந்தைக்கு முன்னாடி சாப்பாடு போட்டுருக்காங்க, சாப்பிடாம இப்ப சாப்பிட்டுருங்க.
First raid Vallalapatti jersey number two. அப்படியே எல்லாம் டக்கின் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என் பண்ணுங்க, டீஸ் ரன் பண்ணுங்க.
அண்ணே எல்லாரும் இன் பண்ணிருங்கண்ணே.
ரெண்டு டீம் என் பண்ணுங்க, டக்கின் பண்ணுங்க. Jersey number eight Vallalapatti tuck in பண்ணுங்க. அப்படியே டக்கின் பண்ணீங்களா இல்லையா? புதுப்பட்டி நம்ம ஜெர்சி நம்பர் ஃபைவ் டக்கின் பண்ணுங்க. டை பிரேக் ரூல்ஸ் கரெக்டா நின்றுங்க. அப்புறம் அவுட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாதுங்க.
அண்ணே நடுவர்
Vallalapatti jersey number two first raid. Ready ready restart.
Line number
Bonus கோலாலப்பட்டிக்கு wait பண்ணுங்க. Pudupatti jersey number five first raid. Bonus Pudupatti. Second raid jersey number one Vallalapatti. Second raid jersey number one.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் ஒன்று ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Vallalapatti.
Pudupatti second raid jersey number twenty second raid.
Vellalapatti just number seven மூன்றாறு. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு. Pudupatti third raid zero five மூன்றாறு ரைட்.
வல்லாளப்பட்டி மூன்று, புதுப்பட்டி இரண்டு. C P R Madurai T sports club Pallarampatti ரெடியா இருந்துங்க.
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
நடுவர் தீர்ப்பே இறுதிதான்.
Vellalapatti fourth raid just number eight fourth raid.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
Fourth raid Pudupatti just number one. தம்பி ஒன்னு வெயிட் பண்ணு. ஒன்னு
வல்லாளப்பட்டி மூன்று, புதுப்பட்டி நான்கு.
சரி, வெயிட் பண்ணுங்க. இரண்டு அணிகளுக்கும் நான்கு ரைடுகள் முடிந்த நிலையில் புதுப்பட்டி ஐந்து, வெள்ளாளப்பட்டி மூன்று. Last raid Vellalapatti just number nine. Vellalapatti wait பண்ணுங்க. வெள்ளாளப்பட்டி நான்கு, புதுப்பட்டி ஐந்து. ஒரு புள்ளி முன்னிலையில் Pudupatti. Last raid Pudupatti just number two just number two correct தான். ஐந்து நான்கு ஒரு புள்ளி முன்னிலையில் புதுப்பட்டி. இரு அணியிலும் மீண்டும் சம வெற்றி புள்ளிகள்
ஐந்து ஐந்து.
ஐந்து ஐந்து. தற்பொழுது கோல்டன் ரைட் முறையில் போட்டி நடைபெறும்.
கடுமையான போராட்டம். விறுவிறுப்பான போட்டி.
கூப்பிடுங்க.
முதல் சுற்றா இறுதி சுற்றா என்றே தெரியவில்லை.
கோல்டன் ரைடிலே இரு இரு அணிகளுக்கும் சம வெற்றி என்றால் ஆப்போனன்ட் டீமுக்கு வழங்கும் கோல்டன் போர்டு.
அது லைன் மட்டும் நல்லா போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் லைன் நல்லா போட்டுருங்கண்ணா.
லைனை பாருங்க, கோட்டை பண்ண போட்டுருங்க.
சார் ரைடு போறவங்க கவனம். சார் ரைடு மட்டும் வாங்க, முன்னாடி வாங்க. ரைடு மட்டும் முன்னாடி வாங்க. கணேச நீவா சரி, டைம் ஆட் பண்ணிக்கோங்க.
ரமேசனே ரமேசனே, கடுமையான போராட்டம். வெல்ல போவது யார்? வல்லாளப்பட்டியா புதுப்பட்டியா? தற்போது நடைபெற்ற போட்டியில் புதுப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வல்லாளப்பட்டி கேப்டன் வாங்கினேன். வல்லாளப்பட்டி கேப்டன் அண்ணே, வல்லாளப்பட்டி கேப்டன் வாங்கினேன். அண்ணே வல்லாளப்பட்டி கேப்டன், வல்லாளப்பட்டி கேப்டன் கமிட்டியை நடவும். அண்ணே வாங்கினேன். சிபிஆர் மதுரை டிவி சேர்ந்த பல்லாரப்பட்டி வாங்கினேன். உங்களை எப்ப இருந்து அழைச்சிக்கிட்டு இருக்கான்? வாங்கினேன் வேகமா. அண்ணே மந்தைக்கு போய் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிடாங்க போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி.
அண்ணே வல்லாளப்பட்டி கேப்டன் வாங்கினேன். அண்ணே வந்து கண்டிப்பா என்ட்ரு பண்ணிருங்க. உங்களுக்கு
ஒரு பத்து நிமிஷம் கரெக்டா பத்தரைக்கு என்ட்ரி என்ட்ரி க்ளோஸ் பண்ணிடுவான். நீங்க முன்கூட்டியே பதினஞ்சு தான் சரி. இந்த மேட்ச் வந்து காலைல ஆறு மணிக்கு போட்ட நோட்டீஸ்ல ஆறு மணி போட்டது. இந்த வரைக்கும் எந்த டீமும் வரல. நேம் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க. என் பேர் இருக்கு, ஒரு அடையாளத்துக்கு நேம் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த என்ட்ரன்ஸ் யாருக்கும் கொடுக்கல. ஒவ்வொரு டீம் வாங்க என்ட்ரன்ஸ் கொடுக்கணும்னு கேட்டு இருப்பாங்களா? அவங்களே மற்ற மற்ற ஊரெல்லாம் அறுபத்தி நாலு டீம் சொல்றாங்க, வெறும் நாற்பது டீம்.